என் பிள்ளைகள் எவ்வளவு மன வருத்தத்தோடும் மாறாத ரணத்தை மனதில் வைத்து கொண்டு இருந்தால் இப்படியெல்லாம் செய்து இருப்பார்கள். அது மட்டுமல்ல, உன்னை எப்படியெல்லாம் காயப்படுத்தியிருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் புரிகிறது. என் பிள்ளையே, கவலைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில் இருந்து கொண்டு இருக்கும்போது யார் எதமோ செய்துவிட்டு போய்விட்டாரே என்று ஏன் நீ கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்குள்ளே நீ நல்ல சமநிலையோடு இருக்கும்போது மட்டும்தான் உன் புத்திசாலித்தனமும் திறமையும் ஆற்றலும் முழுமையாக வெளிப்படும். அதனால் எதையும் சமாளிக்க கற்றுக்கொள், எதையுமே எதிர்கொள்ள கற்றுக்கொள். அப்போதுதான் உன் தோல்விகளே அங்கு தோற்று போகும் அளவிற்கு உன் வெற்றி உன்னை வந்து சேரும். உன் மனதை சிதைத்துவிட்டு எளிதாக அங்கு வெற்றி கண்டு விடலாம் என்று உன் துரோகிகள் அங்கு நினைத்து விட்டார்கள். ஆனால் அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வைப்பதற்காக இந்த வாராகி உன்னிடத்தில் இருக்கின்றேன் என்று அவர்களுக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தானே. நீ கடமைக்கு செய்யவில்லை என்றால் நீ உனக்கான வெற்றியை பெறப்போகிறாய் என்றுதான் அர்த்தம். உன் கடமையை திறம்பட செயல்படுத்தி கொண்டே இரு. உன் நல்ல நிலைமையை நான் இங்கு செயல்படுத்துவதற்காக வந்து இருக்கும் போது யாரை பற்றியும் எதற்காகவும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இழந்த அனைத்தையுமே மீட்டு விடலாம். நீ நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் இருந்தாலே போதுமானதுதான். நீ கொடுத்த தண்டனை எதுவாக இருக்கும் என்றுதானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றாய். என் தங்கமே, உனக்கான வெற்றியை உன்னிடத்தில் தருவதற்கு உன் வாழ்க்கையை நான் அங்கு வெற்றி பெற்றுவதற்கான வெகுமதியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றேன். மனதில் இருக்கின்ற விஷயத்தை நீ நிலையாக வைத்து கொண்டு இருக்காதே. ஆனால் அவ்வளவு கஷ்டத்திலும் காயத்திலும் அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருபுறம் எண்ணினாலும் உன் மனது தீராத வலிகளோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. அம்மையானவள் என்னை அங்கு கஷ்டப்படுத்துவதை பார்த்து கொண்டு தானே இருக்கின்றாள். அவர்களுக்கு ஒன்றுமே வழங்கவில்லையே. அவர்கள் எனக்கு தீமையை கொடுத்துவிட்டு என்னை பழிவாங்கிவிட்டு அவர்கள் நிம்மதியாகத்தானே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நான் ஒன்றுமே சொல்ல போவதில்லை தாயே. அதை அவர்களிடமே நான் என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகிறேன். ஆனால் பழி என்ற வார்த்தை என்னாவிலிருந்து வராது. ஏனென்றால் நீ எனக்கு கொடுத்த விஷயத்தில் அப்படித்தான் நான் கற்று தேர்ந்திருக்கின்றேன். நல்லதொரு பயணத்தை தானே என் தாய் எனக்கு ஆரம்பித்து வைத்திருக்கின்றாள். அப்படி இருக்கும்போது என் நல் உள்ளத்தை நீ புரிந்து கொண்டு செயல்படு என்றுதானே என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் புரிந்து விட்டேன். உனக்கான சந்தோஷம் எது நான் தெரிந்து விட்டேன். உன்னையா பழி வாங்க வேண்டும் என்று நினைத்தார்கள். உன் சுபகாரியத்தை வா அங்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். உன் வெற்றியவா அங்கு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். அத்தனையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைத்து அவர்களுக்கு நீ கொடுக்கும் தண்டனை இதுவாகத்தான் இருக்கப் போகிறது. என் கண்ணின் மணியே, நீ ஜெயிப்பது உறுதியாகி விடக்கூடாது என்பதற்காகத்தானே அவர்கள் இத்தனை வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது நீ ஜெயிப்பது அங்கு உறுதியாகிவிட்டது. அதுதான் முக்கியமான உண்மை. என் பிள்ளையே, சிலரை மறந்து விடுங்கள், சிலரை மன்னித்து விடுங்கள், சிலரை கடந்து விடுங்கள், சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமப்பதற்கு நீ ஆசைப்பட்டு கொண்டிருக்காதே. அது உன் வாழ்க்கையை சுமையாக்கிவிடும். இந்த உலகத்தில் இந்த தாயை தவிர மற்ற எல்லோருமே மாயை நிறைந்த உலகத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதை உணர்ந்து கொள். எப்படி சொல்கிறேன் தெரியுமா? நன்றாக சிந்தித்து பார். அவரவர்களின் தேவைகள் வரும்போது அவரவர்களின் நேரெதிரான செயல்பாடுகள் நமக்கு புரிந்து கொண்டேதான் இருக்கும். இதுதான் எனக்கு வேண்டும் என்று ஒரு விஷயத்தில் அடம்பிடித்து விட்டால் அது யாராக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவர்களின் குணங்கள் மாறுவதே நீ அங்கு கண்டு பார்த்து எத்தனை தடவை அதிர்ச்சி அடைந்திருக்கின்றாய், எத்தனை தடவை ஆச்சரியம் அடைந்திருக்கின்றாய். அவர்களின் சுயநலம் இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட்டு கொண்டு இருக்கின்றது என்று உனக்கு புரிய வரும் அல்லவா? அதுபோலத்தான் எல்லா உறவுகளும் எல்லா உறவுகளுக்கும் இடையே மனக்கசப்புகளும் பிரிதல்களும் புரிதல்களும் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதையும் தாண்டி நாம் எப்படி பொறுமையாக நகர்ந்து கொண்டு செல்கிறோம் என்பதுதான் நாம் வாழ்க்கை அமைந்து கொண்டு இருக்கின்றது. சில விஷயங்கள் அப்படித்தான் கண்டு கொள்ளாமல் விட்டு விட வேண்டும். சில விஷயங்களை எங்கு எதிர்த்து போராட வேண்டுமோ அங்கு எதிர்த்து போராடித்தான் ஆக வேண்டும். உன் துரோகிகள் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டார்கள் என்ற உடனே நீ அவர்களை உடனே அப்படி பேச வேண்டும், இப்படி பேச வேண்டும் என்று சொல்லவில்லை. உனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது, நீ நிம்மதியாக இருக்கக்கூடாது, உன் புன்னகையை அவர்கள் பார்க்கக்கூடாது என்று தானே சொன்னார்கள். அப்படி என்றால் அவர்களிடம் நீ கர்வமாகவே புன்னகைத்து கடந்து பார். அந்த புன்னகைத்தான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் தண்டனையாக இருக்கும். உன் வெற்றியை நீ சர்வ நிச்சயமாக எந்த நிலையிலும் அடைந்து பார். அந்த வெற்றி மட்டும்தான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் தண்டனையாக இருக்கும். உன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தானே வாழக்கூடாது என்று நினைத்தார்கள். உனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கக்கூடாது என்று தானே நினைத்தார்கள். நீ எந்த நிலையை தாண்டினாலும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி வந்து கொண்டு இருக்கின்றேன். என் துணையோடு உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. விழுந்து விட்டேனே, வீழ்ந்தே விட்டேனே என்று நினைத்து விடாதே. எத்தனை முறை வீழ்ந்தாலும், எத்தனை முறை வீழ்ந்தாலும் அதே கம்பீரத்தோடு என் தாய் என்னை தூக்கிவிட வருவதற்கு வந்திருக்கும் போது நான் இதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. நான் கொடுக்கும் வெற்றிதான், நான் பெறும் வெற்றிதான் அவர்களுக்கு தண்டனையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன் வெற்றிக்காக செயல்படு. உன்னை சுற்றி எத்தனை மாய வலைகள் இருந்தாலும் அத்தனையும் உடைத்தெறிந்து விட்டு உனக்கான வாழ்க்கையை நீ தேர்வு செய்து பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ அங்கு வெற்றி பெறுவதை பார்த்து கொண்டு அவர்களும் உன்னிலை அறிந்து புரிந்து கொண்டு சில சமயத்தில் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் உருவாக்கத்தான் செய்வார்கள். ஆனால் நீ அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. அதையெல்லாம் நீ கடந்து விட்டு வா. உனக்கான பாதையை இதுதான் என்று நீ தெளிவுபடுத்திக்கொள். எந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாக இரு. உன் எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம் எதிர்காலத்தை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. ஒருவருக்காக எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்கலாம். ஆனால் புன்னகை தவிர என் தங்க பிள்ளையே, அந்த புன்னகை உன் மனதிற்குள் இருக்கும் போதுதான், உன் முகத்தில் இருக்கும் போதுதான் உன் வாழ்க்கையில் எதையும் வென்றுவிடலாம். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் வென்றுவிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை உன் மனதிற்குள் பிறக்கும். அதையே அவர்கள் பறித்து கொள்வதற்கு இங்கு முயற்சி செய்து விட்டால் நான் அதை பார்த்து அமைதி கொள்வேனோ என்று மட்டும் நினைக்காதே. நான் உனக்கான பாதையை இப்பொழுது உன் வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நேற்றைய இழப்புகளை எல்லாம் மறந்து நாளை வெற்றியை நோக்கி இன்றைய பொழுதினை நீ சுலபமாக சுபமாக துவங்குவதற்கான வழியை மட்டும் தேடிக்கொண்டே இரு. ஆனால் உனக்கு என்ன வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இரு. பாசம் வைத்துப்பார், அதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் அந்த பாசத்தை அளவுக்கு மீறி வைத்து கொண்டு இருக்காதே. இங்கு முடிவே இல்லாத சில வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாமே சில காலம்தான் என்பதை நீ புரிந்து கொள். அந்த உறவுகளுக்கிடையே பிரச்சனை வராமல் எப்படி தடுப்பது என்பதை யோசித்து செயல்படு. உன் முடிவு மற்றவர்களை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்படு. உன்னை விட்டு விலக நினைப்பவர்களுக்கு நீ யான் பாரமாக இருந்து கொண்டு இருக்கின்றாய். அவர்களை பாரமாக இருந்து நீ உன் மதிப்பை அங்கு கீழிறக்கி விடாதே. என் பிள்ளையே, அவர்கள் உன்னை விட்டு நகர்ந்து விட வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்களை விட்டு நீ நகர்ந்து விடு. அதில் ஒன்றும் தவறில்லை. உன்னிலை இதுதான் என்று அவர்களுக்கு நீ நிரூபித்து விட்டாய். அதையும் தாண்டி எனக்கு உன்னோட நான் வாழ்க்கை இங்கு வேண்டவே வேண்டாம் என்று யார் ஒருவர் சொல்லி கொண்டு இருக்கின்றார்களோ அதை தாண்டி நீ வெளிவருவதற்கான முயற்சியில் மட்டும் இறங்கிப்பார். உன் வாழ்க்கையை நான் எப்படி ஜெயிக்க வைக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். நடப்பதை பார். நடந்ததை எண்ணி நீ கிளறிக் கொண்டே இருக்காதே. உரியவர்களிடம் மட்டுமே உன் பிரச்சனை சொல்லு. கண்டவர்களிடமெல்லாம் புலம்பி தவித்து கொண்டு இருக்காதே. உறுதி காட்டிக்கொள். பிடிவாதம் பிடிக்காதே. விவரத்தை மட்டும் சொல். வீண் வார்த்தை சொல்லி உன் நேரத்தை நீயாகவே வீணடித்து கொண்டு இருக்காதே. தீர்வை நோக்கி செல். உன் வெற்றியை நான் உனக்கு தரத்தான் போகிறேன். வாய்ப்புகள் வரும் வரைத்தான் காத்திருந்து ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அந்த வாய்ப்பை நீயாக உருவாக்கி கொள்வதற்கான ஒன்றை தெளிவாக்கிக் கொள். என் தங்க பிள்ளையே, உண்மையை சொல்வதற்கே நாம் சத்தியம் செய்ய வேண்டியதிருக்கின்றதே என்று உன்னை நிரூபிப்பதற்கு யார் யாரிடலாமோ உன் மனம் குழம்பி தவித்துக் கொண்டு இருக்கின்றது.
அந்த பொய்யை அழிக்கிறேன் போகிற போக்கில் நாம் சொல்லிவிட முடியாது. ஏனென்றால் சில சமயத்தில் உண்மையை விட பொய்கள் மட்டும்தான் முந்திக் கொண்டு உன் வாழ்க்கையை தீர்மானித்து கொண்டு இருக்கின்றது. எதுவானாலும் சரி, நீ எந்த காரணத்திற்காகவும் உன் நேர்மை கணத்தை மட்டும் விட்டு விடாதே. நிச்சயம் உன் தவறுகள் என்னவென்று புரிந்துவிருப்பாய். அதையும் தாண்டி கடந்து வந்து உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு உன் தோல்வியை துவண்டு போகும் அளவுக்கு முயற்சியை செய்து கொண்டிரு. உனக்கான தோல்வியை நான் சரி பண்ணி வெற்றியை தரத்தான் வந்திருக்கின்றேன். ஓம் வராகி தாயே போற்றி.